ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தனசம் மேலரை இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்கப்றோம் வந்ததுன்னு பார்த்துடலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மறைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஒரு கப்பளவு பாசிப்பயிரை எடுத்து நல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க ஊற வச்சுட்டு நல்லா சுத்தமாக தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க மொத்தத்தை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் குறை குறைப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க நம்மளால் எவ்வளோ நைஸ் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஏதோ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க அடுத்ததாக இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தோல் கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பசோட உள்ளே சேர்த்துக்கலாங்க நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க இப்போ இது ஓரமாக வச்சுக்கலாம் அடுத்ததாக வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஒரு சின்ன துண்டு இஞ்சி மூணு பால் பூண்டு அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கூட சேர்த்துக்கலாங்க பச்சை மிளகா வந்து உங்களோடய காரத்திற்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு அந்த மாவு கூட நம்ம கலந்துக்கலாங்க தக்காளியை முழுசு முழுசாக கட் பண்ணி போடலாம் இல்லைன்னு இந்த மாதிரி அரைச்சு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க அது ரொம்ப அந்த புளிப்பசுவே முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும் அதேமாதிரி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க இந்த மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அடுத்ததாக இதில் வந்து நம்மளுக்கு விருப்பமான காய்கறிகள் உள்ளே சேர்த்துக்கலாங்க ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்ல சின்னதாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம் அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற கேரட் முட்டைக்கோஸ் கேப்சிகம் இந்த மாதிரி எது வேணாலும் உள்ளே சேர்த்துக்கலாங்க நீங்கள் காய்கறிக்கு பதிலாக வெறுமன பாலைக்கீரையை கூட நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க அது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் இப்போ இதையும் முள்ள சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் பிள்ளை நறுக்குன மல்லியில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க வேறு தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லைங்க இல்லைங்க இந்த பதம் சரியாக இருக்கும் இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக விட்டுக்கலாங்க அடுத்ததாக வந்து நம்மளோட பேனை சூடுபடுத்திக்கலாங்க பேன சூடு படுத்திட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட் வந்து உள்ளே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க எண்ணெய் சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க அடுத்தது தான் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை வந்து ரொம்ப ஒல்லி இல்லாமல் கொஞ்சம் தடிமனாகவே உள்ளே சேர்த்துக்கலாங்க ஒரு நாலஞ்சு கரண்டி உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சரிப்படுத்தி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மிதமான தீயில் தீ வந்து ஹை ஹைஃப்ளேமில் வச்சுக்க வேண்டாங்க மிதமான தீயில் வச்சுட்டு இது வந்து நல்ல ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டுங்க நல்லா செவந்து சூப்பராக வெந்து வரும் அந்தளவுக்கு வெந்து வந்தால் நல்லாயிருக்குங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்தாச்சு இதுக்கு பிரிவிட்டோன்னா அது வந்து கொஞ்சம் கரைஞ்சி போட மாதிரி ஆயிரும் அதனால் வந்து நல்லா கரண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி மெல்லமாக திருப்பி விட்டுக்கலாங்க ஒருவேளை உங்களுக்கு திருப்புறதுக்கு சரி வரல நீங்கள் இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அடுத்த பக்கமும் அப்படியே மெல்லமாக உள்ளே விட்டு அந்த பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாங்க நல்லா பிஞ்சிராமல் இந்த மாதிரி மெல்லமாக திருப்பி விட்டுக்கலாங்க திருப்பி விட்டு அந்த பக்கமும் நல்லா கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க உள்ளெல்லாம் மாவாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாங்க டீ வந்து மிதமாகவே விட்டு வேக விட்டுக்கலாங்க அப்போ தான் நல்லா அந்த உள்ள மாவு பகுதியெல்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக நம்மளுக்கு வெந்து வரும் இந்த மாதிரி வந்து கரண்டி வச்சு நல்லா அமைத்தி விடும்போது சூப்பராக நம்மளுக்கு வெந்து வரும் மாவெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக பார்க்குறக்கு நல்லா செவந்து வரட்டுங்க அந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் பாருங்க இந்த அளவுக்கு அந்த சைடும் healthy சரியா இருக்குங்க இப்ப இந்த அளவுக்கு high healthy நம்ம வெளியில high மீதமுள்ள மீதமுள்ள மாவுகளையும் அதே போல ஊத்திட்டு healthy வச்சு healthy healthy பாருங்க ஒரு பக்கம் நல்ல healthy healthy மெல்லம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் சூப்பரா healthy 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 இது திருப்புறதுக்கு மட்டும் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க வெந்துச்சின்னா சூப்பராக ஈஸியாக நம்மளுக்கு திரும்ப வரும் இல்லைனா பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா பொறுமையாக அடுத்த பக்கம் உள்ளே விட்டு வேக விட்டுக்கலாங்க இதுவும் நல்லா ரெண்டு பக்கம் செவந்தாச்சு இப்போ அதே மாதிரி கரண்டு வச்சு இதே ரெண்டத்தையும் நல்லா அமுத்தி விட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க அவ்வளோதாங்க வெந்த நம்மளோட இந்த பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் ஒரு ப்ளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அருமையாக ரெடி ஆகிடுச்சு நல்ல இதுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பைஸியான ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க இது வந்து கத்தி வச்சு நம்மளுக்கு தேவைப்படுற பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க வயிறு நல்லா ஃபுல்ஃபில் ஆயிடுங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் நார்மலாக இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்ருப்போம் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்குங்க பாசிப்ப மட்டும் ஊறி இருந்ததுன்னா போதுங்க சட்டனு வந்து பத்தே நிமிஷத்துல இது வந்து சட்டன் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க மறக்காம இந்த ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா ஆரோக்கியமாக இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க மறக்காமல் இந்த ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ரெசிப்பியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நன்றிங்க